Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 8ஆம் தேதி மே மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, உள்ளூராட்சி தேர்தலில் அதிக சபைகளை வென்றும் அரசுக்கு வாக்கில் வீழ்ச்சி, 6 மாதங்களில் 18.3% ஆதரவை இழந்தது. உள்ளூராட்சி தேர்தலில் ஜனாதிபதி அனுர தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி பெரும்பாலான சபைகளை கைப்பற்றியிருந்தாலும் கடந்த பொது தேர்தலுடன் ஒப்பிடுகையில் அந்த கட்சிக்குரிய வாக்கு வங்கி சரிவடைந்துள்ளது. இதன்படி 18.3% வாக்குகளை வெறும் 6 மாதங்களுக்குள் தேசிய மக்கள் சக்தி இழந்துள்ளது. கடந்த பொது தேர்தலில் 61.56% வாக்குகளை தேசிய மக்கள் சக்தி பெற்றிருந்த நிலையில் உள்ளூராட்சி தேர்தலில் 43.26% வாக்குகளே கிடைக்கப்பெற்றுள்ளன. இதன்படி தேசிய மக்கள் சக்தியின் வாக்கு வங்கி 18.3% வீழ்ச்சியடைந்துள்ளது. 339 உள்ளூராட்சி சபைகளில் 265 சபைகளில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றிருந்தாலும் 126 வரையான சபைகளிலேயே தனித்து ஆட்சி அமைப்பதற்குரிய அறுதி பெரும்பான்மை கிடைத்துள்ளது. ஏனைய சபைகளில் ஆட்சி அமைக்க இதர கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களின் ஆதரவு தேவைப்படுகின்றது. திசைகாட்டி சார்பில் 3927 உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் 339 சபைகளுக்கும் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். அதேவேளை கட்சி ஆரம்பிக்கப்பட்ட பின்னர் முதன் முறையாக உள்ளூராட்சி சபை தேர்தலை எதிர்கொண்ட பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி 17 சபைகளில் வெற்றி பெற்றுள்ளது. கடந்த பொது தேர்தலுடன் ஒப்பிடுகையில் அந்த கட்சிக்குரிய வாக்கு வங்கி 4.03% அதிகரித்துள்ளது. பொது தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு 17.66% வாக்குகள் கிடைக்கப்பெற்ற நிலையில் உள்ளூராட்சி சபை தேர்தலில் 21.69% வாக்குகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. அத்துடன் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் 1767 உறுப்பினர்கள் சபைகளுக்கு தெரிவாகியுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, நிரந்தர அரசியல் தீர்வுக்கான ஆணை தரப்பட்டிருக்கின்றது. வடக்கு கிழக்கு தொடர்பில் சாணக்கியன் எம்பி தெரிவிப்பு. நிரந்தரமான அரசியல் தீர்வென்பதே தமிழ் மக்களின் எதிர்பார்ப்பு. அதற்காகவே இந்த தேர்தல் மூலம் மக்கள் ஆணையை தந்திருக்கின்றார்கள் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் நேற்று நடத்திய செய்தியாளர் சந்திப்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இலங்கை தமிழரசுக் கட்சி வடக்கு கிழக்கிலே அமோகமான வெற்றியை பெற்றிருக்கின்றது.
நாடு யாரிடமாவது இருக்கட்டும், தமிழர் தாயகம் தமிழரசோடு இருக்க வேண்டும் என்ற விடயத்தை நாங்கள் திரும்ப திரும்ப வலியுறுத்தி வந்தோம். நாடாளுமன்ற தேர்தலில் செய்த தவறை மீண்டும் செய்துவிடக்கூடாது என்று எமது மக்களை நாங்கள் கோரினோம். எங்களின் கோரிக்கைகளை மக்கள் செவிமடுத்துள்ளனர். இந்த வெற்றி வெறுமனே தேர்தல் வெற்றி அல்ல, இது தமிழர்களின் எதிர்காலத்துக்கான ஆணை. அந்த ஆணையின் பெறுமதியை நாங்கள் அறிவோம். அதற்கமையவே எங்களின் செயற்பாடுகள் அமையும். மாகாண சபை தேர்தல் விரைவில் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும் பட்சத்தில் அதிலும் நாங்கள் அமோகமான வெற்றியை பெறுவோம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, காணாமலாக்கப்பட்ட உறவுகளை தேடி 3000 நாள்களை கடந்தது போர். தமிழர் தாயக காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தினரால் முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டம் நேற்றுடன் 3000 நாளை எட்டியுள்ள நிலையில் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று நேற்று வவுனியாவில் முன்னெடுக்கப்பட்டது. இறுதிப் போரின் போதும் அதற்கு முன்னரும் காணாமற் போன தமது உறவுகளின் உண்மை நிலையினை வலியுறுத்தி தமிழர் தாயக காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினரால் வவுனியா அஞ்சல் அலுவலகத்துக்கு அருகில் சுழற்சி முறை உணவு தவிர்ப்பு போராட்டம் கடந்த 8 வருடங்களுக்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்டது. போராட்டம் ஆரம்பித்து 3000 நாள்களை கடக்கின்ற நிலையில் அவர்களது போராட்டம் தீர்வின்றி தொடர்கின்றது. போராட்டத்தில் ஈடுபட்டவர் ஐரோப்பிய அமெரிக்க கொடிகளை ஏந்தியிருந்ததுடன் தங்களுக்கு சர்வதேச நீதி வேண்டும் என்பதையும் வலியுறுத்தி இருந்தனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஈழத் தமிழர்களின் உரிமையை விரைந்து உறுதிப்படுத்துங்கள், தமிழக முதல்வர் ஸ்டாலினிடம் பழ நெடுமாறன் கோரிக்கை. தமிழக அகதி முகாம்களில் சொல்லொணா துன்பங்களை அனுபவித்து வரும் ஈழத் தமிழ் அகதிகளின் உரிமைகளை விரைந்து உறுதிப்படுத்த வேண்டும். இவ்வாறு தமிழக முதல்வர் ஸ்டாலினிடம் பழ நெடுமாறன் கோரிக்கை முன்வைத்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, உள்நாட்டு போர் காரணமாக ஈழத்தமிழர்கள் இன்று எத்தனையோ நாடுகளில் பரந்து வாழ்கின்றனர். கனடா உள்ளிட்ட நாடுகளில் வாழும் ஈழத்தமிழர்களுக்கு வெறும் 3 ஆண்டுகளில் குடியுரிமை வழங்கப்பட்டுள்ளது. அவர்கள் அந்தந்த நாடுகளின் குடிமக்களாக மிகவும் கௌரவமாக வாழ்கின்றனர். ஆனால் 1983ஆம் ஆண்டு முதல் பல்லாயிரம் ஈழத்தமிழ் மீனவர்கள் அகதிகளாக தமிழக அகதி முகாம்களுக்குள் வாழ்கின்றனர். ஆனால் இன்று வரை அவர்களுக்கு குடியுரிமை வழங்கப்படவில்லை. அரச பணிகளிலும் புறக்கணிக்கப்படுகின்றனர். இது எவ்வாறு நியாயமாகும்? எனவே ஈழத்தமிழர்களின் உரிமையை உறுதிப்படுத்த தமிழக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அதிகாரத்தை கைப்பற்ற எந்த எல்லைக்கும் JVP செல்லும், ரஞ்சித் மத்தும பண்டார காட்டம். அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கும் தக்க வைப்பதற்கும் எந்த எல்லைக்கும் JVPயினர் செல்வார்கள் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, மக்கள் விடுதலை முன்னணியினர் ஜனநாயக கட்டமைப்புக்குள் நுழைவதற்கு JR ஜெயவர்த்தனமும் ரணசிங்க பிரேமதாசவும் அனுமதித்தனர். ஆனால் அவர்களின் தற்போதைய நடவடிக்கைகளை பார்க்கும்போது அவை மிகுந்த அச்சத்தை ஏற்படுத்துகின்றன. அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கும் தக்க வைப்பதற்கும் எந்த எல்லைக்கும் செல்லக்கூடியவர்களாகத்தான் JVPயினர் காணப்படுகின்றனர். உள்ளூராட்சி தேர்தலின் ஊடாக மக்கள் அரசாங்கத்தை தெளிவாக நிராகரித்து விட்டனர். இது எதிர்க்கட்சிகளுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகும். கடந்த 5 மாதங்களாக அரசாங்கத்தின் திட்டங்களால் மக்கள் ஏமாற்றமடைந்துள்ளனர். எதிர்காலத்தில் உள்ளூராட்சி நிறுவனங்களில் அதிகாரத்தை நிறுவும் போது எதிர்க்கட்சிகளின் ஒற்றுமையை நிரூபித்து காட்டுவோம். நாட்டின் ஜனநாயகத்தை இல்லாதொழிக்க அரசாங்கம் தொடர்ந்து நடவடிக்கை எடுத்து வருகின்றது. தேர்தல் விதிகள் மீறப்பட்டுள்ளன. நாட்டின் பிரதமர் கூட தேர்தல் சட்டங்களை மீறுமாறு மக்களுக்கு பகிரங்கமாக அறிவுறுத்தியுள்ளார். நாட்டில் ஜனநாயக தேர்தல்களை நடத்த நடவடிக்கை எடுப்பதாக அரசாங்கம் அறிவித்தது. ஆனால் ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் மீது வன்முறைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டன. களுத்துறையில் எமது வேட்பாளர் ஒருவர் மீது துப்பாக்கிச் சூடும் நடத்தப்பட்டது. அரசாங்கத்தின் வாக்கு பலம் குறைந்துள்ளது. எனவே அரசாங்கம் மீண்டும் ஆயுத பலத்தை தேர்ந்தெடுக்கப் போகின்றதா என்ற அச்சம் எமக்கு ஏற்படுகின்றது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, ஐக்கிய தேசிய கட்சியின் கோட்டை தகர்ப்பு, கொழும்பு மாநகர சபையை கைப்பற்றப் போவது யார்? பல தசாப்தங்களாக தனது ஆட்சி அதிகாரத்தின் கீழ் இருந்த மிக முக்கியமான உள்ளூராட்சி மன்றங்களில் ஒன்றான கொழும்பு மாநகர சபையை இம்முறை ஐக்கிய தேசிய கட்சி இழந்துள்ளது. குறித்த சபைக்கு கூடுதல் வாக்குகளை பெற்றிருந்தாலும் ஆட்சி அமைப்பதற்குரிய அறுதி பெரும்பான்மை பலம் தேசிய மக்கள் சக்திக்கும் கிடைக்கப்பெறவில்லை. கொழும்பு மாநகர சபை தேர்தலில் 81,814 வாக்குகளை பெற்ற தேசிய மக்கள் சக்திக்கு 48 இடங்கள் கிடைத்துள்ளன. 58,375 வாக்குகளை பெற்ற ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் 29 உறுப்பினர்களும் 26,297 வாக்குகளை பெற்ற ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் 13 உறுப்பினர்களும் சபைக்கு தெரிவாகியுள்ளனர். அத்துடன் கொழும்பு மாநகர சபையில் 9,341 வாக்குகளை பெற்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சிக்கு 5 இடங்களும் 8,060 வாக்குகளை பெற்ற முஸ்லீம் காங்கிரசுக்கு 4 இடங்களும் கிடைக்கப்பெற்றுள்ளன. ஏனைய கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களில் இருந்து 18 உறுப்பினர்கள் தெரிவாகியுள்ளனர். 117 உறுப்பினர்களை கொண்ட கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்குரிய அறுதி பெரும்பான்மையை பெறுவதற்கு 59 உறுப்பினர்களின் ஆதரவு தேவை. அந்த வகையில் தேசிய மக்கள் சக்திக்கு இன்னும் 11 உறுப்பினர்களின் ஆதரவு தேவைப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, கூட்டணி அமைக்கும் எண்ணம் இல்லை, டில்வின் சில்வா தெரிவிப்பு. மக்களால் நிராகரிக்கப்பட்ட எந்த ஒரு தரப்பினருடனும் கைகோர்த்து உள்ளூராட்சி மன்றங்களை ஸ்தாபிக்கப் போவதில்லை என மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார்.
மக்கள் விடுதலை முன்னணியின் தலைமை காரியாலயத்தில் நேற்று புதன்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி அமோக வெற்றி பெற்று அதிகளவான உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளை கைப்பற்றியுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொதுத் தேர்தலின் போது வழங்கிய ஒத்துழைப்பை இந்த தேர்தலிலும் வழங்கியதற்கு நாட்டு மக்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். தேசிய மக்கள் சக்தி மற்றும் அரசாங்கத்தின் மீது நாட்டு மக்கள் அதீத நம்பிக்கை கொண்டுள்ளார்கள். தேசிய மட்டத்தில் அதிகாரத்தை சிறந்த முறையில் செயற்படுத்துவதை போன்று பிரதேச மட்டத்திலான அரச நிர்வாகத்தையும் சிறந்த முறையில் செயற்படுத்துவோம். ஊழலற்ற அரசாங்கத்தை ஸ்தாபித்ததை போன்று ஊழலற்ற உள்ளூராட்சி மன்ற அதிகாரங்களை நம்மால் ஸ்தாபிக்க முடியும். ஒரு சில பகுதிகளில் பெரும்பான்மை பலம் கிடைக்கப்பெறாமைக்கான காரணத்தை ஆராய்ந்து குறைபாடுகளை நிவர்த்தி செய்து முன்னோக்கி செல்வோம். பெரும்பாலான உள்ளூராட்சி மன்றங்களில் தனித்து பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைப்போம். மக்களால் புறக்கணிக்கப்பட்ட தரப்பினருடன் கைகோர்த்து உள்ளூராட்சி மன்றங்களை ஸ்தாபிக்கப் போவதில்லை. தோல்வியடைந்துள்ள தரப்பினர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து உள்ளூராட்சி மன்றங்களை ஸ்தாபிப்பது சிக்கலானதே. ஒரு சில சுயேட்சை குழுக்கள் தேசிய மக்கள் சக்தியுடன் ஒன்றிணைவதற்கு தயாராக இருக்குமாயின் அந்த தரப்பினர் ஒன்றிணைந்து பெரும்பான்மை பலமற்ற உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளில் ஆட்சி அமைக்கலாம். எவ்வாறாயினும் மாற்றுக் கொள்கை கொண்டுள்ள எதிர்த்தரப்பினருடன் ஒன்றிணையப் போவதில்லை என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, அரசுக்கு எதிராக வலுவான பொது எதிரணியை உருவாக்குவேன், எதிர்க்கட்சித் தலைவர் சயித் தெரிவிப்பு. சகல எதிர்க்கட்சிகளையும் ஓரணியில் திரட்டி அரசுக்கு எதிராக பொது எதிரணியை உருவாக்குவேன் என எதிர்க்கட்சித் தலைவர் சயித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளின் பின்னர் நேற்று புதன்கிழமை விசேட அறிவிப்பை வெளியிட்ட போது எதிர்க்கட்சித் தலைவர் சயித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து குறிப்பிடுகையில், அவமானங்கள், அச்சுறுத்தல்கள், சேறு பூசும் வார்த்தைகள், சதி திட்டங்கள் மற்றும் சவால்களுக்கு மத்தியில் ஐக்கிய மக்கள் சக்திக்கு வாக்களித்து ஆதரவு வழங்கிய மக்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாட்டின் ஜனநாயகத்தை வலுப்படுத்த முன்வந்து தேர்தல் வெற்றிக்கு ஒத்துழைப்பை நல்கிய நாட்டின் அனைத்து இன மக்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அண்மையில் நடைபெற்ற பாராளுமன்றம் மற்றும் ஜனாதிபதி தேர்தல்களிலும் பெரும் மக்கள் ஆணைகளை பெற்ற தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் 6 மாதங்கள் என்ற குறுகிய காலத்தில் மிகப்பெரிய சரிவை சந்தித்துள்ளமையை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகள் வெளிப்படுத்தியுள்ளன. எனவே எதிர்க்கட்சியைச் சேர்ந்த சகல தரப்பினர்களையும் ஒன்றிணைத்து செயற்பட வேண்டும் என்ற செய்தியை நாட்டு மக்கள் இத்தேர்தலின் ஊடாக எமக்கு முன்வைத்துள்ளனர். ஜனாதிபதி தேர்தலை கையாண்டது போலவே இந்த உள்ளூராட்சி தேர்தலையும் JVP கையாண்டது. தேர்தலுக்காக மதத்தை கூட அரசாங்கம் பயன்படுத்தியது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, உலக வங்கி தலைவருடன் ஜனாதிபதி கலந்துரையாடல். ஜனாதிபதி அனுரகுமார அரசநாயக்கவுக்கும் உலக வங்கியின் தலைவர் அஜய் பங்காவுக்கும் இடையில் நேற்று சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி தனது எக்ஸ் கணக்கொன்றில் ஜனாதிபதி தனது எக்ஸ் கணக்கில் இதுபோன்றதொரு பதிவை தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பின் போது முதலீடு, டிஜிட்டல் மயமாக்கல், சுற்றுலா, விவசாயம் மற்றும் பிராந்திய அபிவிருத்தியை மையமாக கொண்ட 3 வருடங்களுக்கான கூட்டாண்மை குறித்து உலக வங்கி தலைவர் அஜய் பங்காவுடன் விரிவாக கலந்துரையாடியதாக ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, யாழ் மாநகர சபையை ஆட்சி அமைப்பது யார்? மேயர் தெரிவில் இழுபறி ஏற்படலாம். யாழ் மாநகர சபையில் எந்த ஒரு கட்சியும் பெரும்பான்மை பெறாத நிலையில் யார் ஆட்சி அமைப்பார்கள் என்ற கேள்வி எழுந்துள்ளது. மேலும் யாழ் மாநகர சபை மேயர் தெரிவில் இழுபறி நிலவலாம் என்றும் தெரிய வருகின்றது. யாழ் மாநகர சபையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி போனஸ் ஆசனங்கள் அடங்கலாக 12 ஆசனங்களை பெற்றுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சி போனஸ் ஆசனங்கள் அடங்கலாக 13 ஆசனங்களை பெற்றுள்ளது. தேசிய மக்கள் சக்தி போனஸ் ஆசனம் உட்பட 10 ஆசனங்களை பெற்றுள்ளது. எனவே அறுதி பெரும்பான்மை பெறாத நிலையில் ஆட்சி அமைப்பதானால் ஏனைய கட்சிகளுடன் கூட்டுச் சேர வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இந்திய பாகிஸ்தான் யுத்தம் ஆரம்பம். இந்திய ஆயுதப்படைகள் பாகிஸ்தானில் குண்டுமழை, பாகிஸ்தானும் பதில் தாக்குதல். ஆபரேஷன் சிந்தூர் என்னும் பெயரில் இந்திய ஆயுதப்படைகள் பாகிஸ்தானில் பயங்கரவாதிகளை இலக்கு வைத்து தொடர் தாக்குதலை நடத்தியுள்ளது. பாகிஸ்தானும் இந்தியாவின் தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் நடத்தி வருகின்றது. இந்திய ஏவுகணை தாக்குதலில் பாகிஸ்தானில் 7 பேர் பலியானதாக பாகிஸ்தான் இராணுவம் தெரிவித்துள்ளது. இதனிடையே தனது இராணுவம் 5 இந்திய விமானங்களை சுட்டு வீழ்த்தியுள்ளதாகவும் சில இந்திய வீரர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டதாகவும் பாகிஸ்தான் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் உரிய நேரத்தில் இந்தியாவுக்கு பதிலடி கொடுப்போம் என பாகிஸ்தான் அறிவித்துள்ளது. இதேவேளை இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் திட்டத்தின் ஒரு பகுதியாக பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு ஜம்மு காஷ்மீரில் 9 இடங்களை குறிவைத்ததாக இந்திய ஆயுதப்படைகள் தெரிவித்துள்ளன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தமிழ் கட்சிகளுக்கு NPP பெரும் சவால். நடைபெற்று முடிந்துள்ள உள்ளூராட்சி தேர்தலில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தமிழ் தேசிய கட்சிகள் அதிகப்படியான வாக்குகளையும் ஆசனங்களை பெற்றிருந்தாலும் தேசிய மக்கள் சக்தியும் அதிகப்படியான வாக்குகளையும் ஆசனங்களையும் பெற்ற இரண்டாவது கட்சியாக மாறியுள்ளது. 2018ஆம் ஆண்டு உள்ளூராட்சி சபை தேர்தலில் மக்கள் விடுதலை முன்னணி வடகிழக்கில் வெறும் 17 ஆசனங்களை மட்டுமே கைப்பற்றியிருந்த போதும் நடந்து முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் சுமார் 376 ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது.
யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு மாவட்டங்களில் இலங்கை தமிழரசுக் கட்சி முதல் நிலையை பெற்றிருந்தாலும் தேசிய மக்கள் சக்தி இரண்டாம் இடத்தை தனதாக்கியுள்ளதுடன் யாழ் மாவட்டத்தில் 56,615 வாக்குகளை பெற்று 81 ஆசனங்களை பெற்றிருப்பதுடன் கிளிநொச்சி மாவட்டத்தில் 10,552 வாக்குகளை பெற்று 12 ஆசனங்களையும், முல்லைத்தீவில் 9,534 வாக்குகளை பெற்று 12 ஆசனங்களையும் பெற்றுள்ளதுடன் மன்னார், வவுனியா மாவட்டங்களில் முதல் நிலையை தனதாக்கியுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இலங்கை தமிழரசுக் கட்சி முன்னிலையில். உள்ளூராட்சி தேர்தலில் வட மாகாணத்தில் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு மாவட்டங்களிலும் கிழக்கில் மட்டக்களப்பு மாவட்டத்திலும் இலங்கை தமிழரசுக் கட்சி அதிகப்படியான ஆசனங்களை பெற்று முதல்நிலையை பெற்ற போதும் சில மாவட்டங்களில் பின்னடைவை கண்டுள்ளது. யாழ் மாவட்டத்தில் 17 உள்ளூராட்சி சபைகளில் போட்டியிட்டுள்ள தமிழரசுக் கட்சி 12 சபைகளில் முன்னிலையை பெற்றிருக்கின்றது. வடகிழக்கு மாகாணங்களில் மொத்தமாக 8 மாவட்டங்களிலும் சுமார் 35 சபைகளை கைப்பற்றியிருக்கும் இலங்கை தமிழரசுக் கட்சி 377 ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் 88,443 வாக்குகளை பெற்று 135 ஆசனங்களை தமிழரசுக் கட்சி கைப்பற்றியதுடன் கிளிநொச்சி மாவட்டத்தில் 29,173 வாக்குகளை பெற்று 36 ஆசனங்களையும், முல்லைத்தீவில் 20,080 வாக்குகளை பெற்று 26 ஆசனங்களையும், மட்டக்களப்பு மாவட்டத்தில் 91,818 வாக்குகளை பெற்று 96 ஆசனங்களையும் பெற்றிருக்கின்றது. மன்னார், வவுனியா, திருகோணமலை, அம்பாறை மாவட்டங்களில் அதிகப்படியான வாக்குகளையும் ஆசனங்களையும் தமிழரசுக் கட்சி கைப்பற்றியுள்ள போதும் இரண்டாம், மூன்றாம் இடங்களையே தமிழரசுக் கட்சி பெற்றுள்ளது. 2018ஆம் ஆண்டில் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போட்டியிட்ட போது யாழ் மாவட்டத்தில் 1,05,947 வாக்குகளை பெற்றதுடன் 151 ஆசனங்களை அன்றைய தமிழ் தேசிய கூட்டமைப்பு கைப்பற்றியிருந்தது. எனினும் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் 8 மாவட்டங்களிலும் 377 ஆசனங்களை பெற்று தமிழரசுக் கட்சி முதலிடத்தில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தமிழ் தேசிய கூட்டமைப்பாக மீள இணையும் தருணம் இதுவே. தமிழ் தேசிய கூட்டமைப்பு உடைக்கப்படவில்லை, ஆட்சி அமைப்பது தொடர்பில் சக தமிழ் கட்சிகளுடன் பேச்சு. யாழ் மாநகர சபையில் தமிழரசு கட்சியே ஆட்சியை அமைக்கும். உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைக்கின்ற போது மற்ற தமிழ் கட்சிகளுடன் பேசி தீர்மானங்களை எடுப்போம் என கூறியுள்ள தமிழரசுக் கட்சியின் செயலாளர் MA Sumanthiran உள்ளூராட்சி மன்றங்களூடாக சிறந்த மக்கள் சேவையை வழங்குவோம் எனவும் கூறியுள்ளார். கடந்த 2018ஆம் ஆண்டு உள்ளூராட்சி தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போட்டியிட்டதை விட இந்த தேர்தலில் தமிழரசுக் கட்சி தனியாக போட்டியிட்டு பெற்ற முடிவுகள் பெறுமதியானவை. இந்த உள்ளூராட்சி தேர்தல் முறைமையில் ஒரு கட்சியாக போட்டியிடுவதை தவிர்த்து ஒன்றாக இருக்கும் கட்சிகள் தனித்தனியாக போட்டியிட்டு பின் ஒன்றாக சேர்ந்து நிர்வாகங்களை அமைப்பது சிறந்தது என்பது இப்போது பலருக்கு புரியும்.
ஆகவே கட்சியை உடைத்து விட்டோம், தமிழ் தேசிய கூட்டமைப்பை உடைத்து விட்டோம் என்று சொல்பவர்களுக்கு இந்த தேர்தல் முடிவுகள் சரியான பாடத்தை புகட்டியுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியும் பலவீனமடையவில்லை. தமிழ் தேசிய கூட்டமைப்பாக சேர்ந்திருந்ததை விட தனியாக போட்டியிட்டு பலமான கட்சியாக மாறியுள்ளது. தமிழ் தேசிய கூட்டமைப்பு உடைந்து விட்டது என்ற செய்தியை ஆரம்பத்திலிருந்தே மறுத்திருக்கின்றேன். ஏனெனில் கடந்த பாராளுமன்ற காலம் முடிவடையும் வரையும் தமிழ் தேசிய கூட்டமைப்பாகவே பாராளுமன்ற குழு இயங்கி வந்தது. ஆனால் தேர்தல் வந்தபோது தனித்து போட்டியிட்டார்கள். உண்மையில் பாராளுமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிடுவது தவறானது. உள்ளூராட்சி தேர்தலிலேயே தனித்து போட்டியிடுவது பயனுள்ளதாக அமையும் என்பது இந்த தேர்தலில் நிரூபணமாகியுள்ளது. தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்தவர்கள் சேர்ந்து இயங்க வேண்டிய நேரம் வந்துள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைக்க NPPயின் ஆதரவை தமிழ் கட்சிகள் கேட்கின்றனவா? வடமாநிலத்தில் எந்த ஒரு உள்ளூராட்சி சபையிலும் எந்த ஒரு அரசியல் கட்சியும் பெரும்பான்மை பெறாததால் ஆட்சி அமைப்பதற்கு தேசிய மக்கள் சக்தியின் ஒத்துழைப்பை வடக்கில் உள்ள அரசியல் கட்சிகள் கோரியுள்ளதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் கூறுகையில், வடக்கில் உள்ள பெரும்பாலான உள்ளூராட்சி சபைகளில் தேசிய மக்கள் சக்தி இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளது. சில கட்சிகள் ஆட்சியமைக்க தேசிய மக்கள் சக்தியின் ஒத்துழைப்பை கேட்டிருக்கின்றார்கள். வடக்கில் தேசிய மக்கள் கட்சி 150 இடங்களை பெற்றுள்ளது. பெரும்பான்மை இடங்களை பெற்ற கட்சிகள் கூட அரசாங்கத்துடன் இணைந்து பணியாற்ற தயாராக இருப்பதாக தேசிய மக்கள் சக்திக்கு தெரிவித்திருக்கின்றனர். கட்சி கொள்கை அடிப்படையில் தீர்மானம் எடுப்போம் எனவும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வடக்கில் காணி சுவீகரிப்பு விவகாரம் அரசுக்கு மே 28 வரை அவகாசம், தவறினால் மக்கள் போராட்டம். வடமாகாணத்தின் கரையோர பகுதியை இலக்காக கொண்டு திட்டமிடப்பட்டுள்ள காணி சுவீகரிப்பு முயற்சியை மே மாதம் 28ஆம் தேதிக்குள் நிறுத்தாவிட்டால் பாரிய மக்கள் போராட்டம் ஒன்றை நடத்துவதற்கு சகல தமிழ் கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் என MA Sumanthiran கூறியுள்ளார். யாழ் ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், எமது காணிகள் எம்மை விட்டு பறிபோகின்ற சூழல் உருவாகியுள்ளது. ஜனாதிபதிக்கும் இந்த அரசாங்கத்திற்கும் 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 28ஆம் தேதி வெளிவந்த வர்த்தமானி பிரசுரத்தை உடனடியாக மீளப் பெறுமாறு மக்கள் ஆணையுடன் கோருகின்றோம். மே 28ஆம் தேதி வரை நாம் அரசாங்கத்துக்கு கால அவகாசம் கொடுத்துள்ளோம். மற்ற கட்சிகளுடனும் அன்பான வேண்டுகோள், அரசாங்கம் வர்த்தமானியை மீளப்பெறாத பட்சத்தில் சகல கட்சிகளையும் இணைத்து பாரிய மக்கள் போராட்டம் ஒன்றினை நாம் நடாத்த இருக்கின்ற நிலையில் எமக்கு ஒத்துழைப்பினை நல்க வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகள் அறிந்து கொள்ள பேப்பர் முயற்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.